குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அ.தி.மு.க.வில் ஒற்றுமை முயற்சியை மேற்கொள்ளும் முன்னாள் அமைச்சர்கள் ஆறு பேருக்கும் செக் வைக்கும் வகையில் அவர்களின் சொந்த மாவட்டங்களில் உள்ள எதிர்கோஷ்டிகளை கொம்பு சீவிவிட அ.தி.மு.க. பொதுச்செயலர் பழனிசாமி திட்டமிட்டுள்ள தகவல் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் அ.தி.மு.க. போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் தோல்வியடைந்தது. இந்த தோல்விக்கு பிறகு பிரிந்தவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று Sasikala, பன்னீர்செல்வம் ஆகியோர் கூறி வருகின்றனர். அவர்களின் அறிவிப்பை நிராகரிக்கும் வகையில் அ.தி.மு.க. பொதுச்செயலர் பழனிசாமி கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களுக்கு இனி ஒருபோதும் இடமில்லை என்று கூறி வருகிறார். ஆனால் அ.தி.மு.க.வில் ஒற்றுமை முயற்சியை மேற்கொள்ள விரும்பும் ஆறு முன்னாள் அமைச்சர்கள் கொண்ட குழுவினர் பழனிசாமியிடம் ஏற்கனவே ஒருமுறை முறையிட்டனர். அதை பழனிசாமி ஏற்கவில்லை. அதோடு எதிரிகளோடு தொடர்ந்து அவர்கள் தொடர்பில் இருக்கின்றனர் என்ற கோபமும் பழனிசாமிக்கு ஏற்பட்டது. இந்த நிலையில்தான் பன்னீர்செல்வம் மற்றும் Sasikala தரப்பில் தலா ஆறு பேர் கொண்ட குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பன்னீர்செல்வம் தரப்பிலான குழுவுக்கு முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கமும், Sasikala சார்பில் அமைக்கப்பட்ட குழுவுக்கு முன்னாள் கொறடா நரசிம்மனும் தலைமை தாங்குகின்றனர். இவர்கள் தலைமையில் இடம்பெற்றுள்ள குழுவினர் அ.தி.மு.க.வில் ஒற்றுமை முயற்சியை மேற்கொள்ளும் முன்னாள் அமைச்சர்கள் அடங்கிய ஆறு பேர் குழுவிடம் ரகசிய பேச்சு நடத்தி வருகின்றனர். இது பற்றி தகவல் அறிந்த பழனிசாமி பேச்சுவார்த்தை குழுவினருக்கு எச்சரிக்கை விடுக்கும் விதமாக சென்னை பொதுக்கூட்டத்தில் நேற்று முன்தினம் பேசினார். கட்சியை அழிக்க நினைத்தவர்கள் அழிந்து போய்விட்டனர். கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட நான்கு பேரை மீண்டும் இணைப்பது என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று மீண்டும் திட்டவட்டமாக அறிவித்தார். இது கட்சியின் ஒற்றுமைக்கு முயற்சிப்போரின் செயல்பாடுகளை முயற்சியை முடக்கி போடும் பேச்சு என்று பன்னீர்செல்வம் மற்றும் Sasikala தரப்பினர் அப்செட் ஆகினர். இதன் தொடர்ச்சியாக அ.தி.மு.க.வில் உள்ள அந்த ஆறு முன்னாள் அமைச்சர்களுக்கு செக் வைக்கும் வகையில் அவர்கள் சார்ந்துள்ள மாவட்டங்களில் உள்ள கட்சியின் எதிர்கோஷ்டியினருக்கு முக்கியத்துவம் தந்து கொம்பு சீவி விடவும் பழனிசாமி தரப்பினர் திட்டமிட்டுள்ளதாக கட்சி வட்டாரங்கள் கூறின.